Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், லாங் வீக்கெண்ட் மாதிரி இருக்கு சார். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே நம்ம முதலீட்டாளர்கள் எல்லாருமே அப்படிதான் சார் ஃபீல் பண்றாங்க. நம்ம எவ்ரிடே வந்து சாயந்தரம் 7 மணிக்கு ஐபிஎஸ் ஃபினான்ஸ் நாகப்பன் சார் பேசுறதுல கூட இந்த வீக்கெண்ட் கமெண்ட் ஷோல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க, விடுமுறை நாட்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கே, அதை குறைக்கலாமே பிஎஸ்சி என்எஸ்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சார். நம்ம மார்க்கெட்டுக்கு போவோம், அது சாத்தியமா இல்லையான்னு அவர் அதுல பேசியிருந்தாரு. தேவைப்படுறவங்க அதுல போய் பார்க்கட்டும். நாம இன்னைக்கு மார்க்கெட்டுக்குள்ள போலாம் சார்.
எஸ் ஓகே,
இந்த லாங் வீக்கெண்ட் முடிஞ்சிருக்கு, இன்னைக்கு மார்க்கெட் எப்படி சார் இருக்கும்?
ஆமா, ஓகே. இன்னையோட மார்க்கெட் I think இது வந்து ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் நமக்கு முழுசாக கிடைக்கக்கூடிய 5 வர்த்தக நாட்கள். ஸோ ஒரு ஃபுல் ட்ரேடிங் வீக் வந்து மறுபடியும் இன்னையிலேருந்து ஆரம்பிக்குது. அடுத்த விடுமுறை என்றது நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது மே 1ஆம் தேதி மட்டுமே. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் இனிமே நினைச்சாலும் விடுமுறை கிடைக்க போறதில்ல ரொம்ப நாளைக்கு. So I think you gonna have a long period of trading, continuous trading.
அப்ப முதலீட்டாளர்களுக்கு நல்ல செய்தியோட ஆரம்பிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
அது செய்தி, இந்த விடுமுறை இல்லாதது நல்ல செய்தியா ஒரு கெட்ட செய்தியான்னு எனக்கு தெரியல. பட் வர்த்தக நாட்கள்ல சந்தை ஏறிக்கொண்டே இருந்தால் முதலீட்டாளருக்கு நல்ல நாட்கள் அப்படின்றதுதான் நம்ம I think இந்தியாவில வந்து அதுதான் அவுட்லுக். எனிவே, ஸோ இதுதான் கடைசி. I think May 1 I think இப்போதைக்கு நியர் டைம்ல வந்து வரக்கூடிய ஒரே ஒரு ட்ரேடிங் டே ஹாலிடே. மற்றபடி இனிமே விடுமுறையே மிக நாட்களுக்கு இல்லாமல் தான் இருக்க போகுது. ஓகே, எனிவே, ஸோ இன்றைய தினத்தோடைய சந்தை எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்க கேட்டிருக்கீங்க. நம்ம வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது வியாழன் என்றக்கூடிய நிஃப்டியோடைய ஹை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய we almost touched 23,773 புள்ளிகள். ஸோ that is almost அந்த லெவல் பார்த்தீங்கன்னா that is almost level from where இந்த சந்தை வந்து ஒரு வீழ்ச்சி சந்தித்திருக்கிறது. அது ஆல்ரெடி நம்ம பேசியிருந்தோம். 21,743 புள்ளிகளுக்கு சென்றிருக்கக்கூடிய அந்த சந்தையின் வீழ்ச்சி வந்து இந்த லெவல்ல தான் பெரும்பாலுமே அந்த ஸ்பீடப் ஆகி ஆரம்பித்து விட்டது. ஸோ பழையபடி வியாழன் அன்று இதே லெவல் வந்து நம்ம எட்டி பிடித்தோம் என்பதை ஒரு உற்சாகமான செய்தி. ஸோ இப்படி இருக்கும் ஒரு நிலையில பிளஸ் இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங் க்ளோஸ் வியாழன் அன்று நமக்கு வந்து எதிர்பார்ப்பு என்ன, 24,000 புள்ளிகள் அந்த இலக்கை வந்து தொடுகின்ற ஒரு வாய்ப்பு தற்போதைய நிலைமைக்கு சந்தைக்கு இருக்கிறது. பட் அந்த 23,900, 23,900, 24,000 புள்ளிகள் அப்படின்றது மிகவும் ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஏரியா, ஒரு ரெசிஸ்டன்ஸ் பேண்டாக தான் அமையும். ஸோ ஒரு 10 புள்ளிகள் இப்படி 20 புள்ளிகள் அப்படின்னால ரெசிஸ்டன்ஸ் பிரேக் அவுட் நீங்கள் நினைக்காதீங்க. பட் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். ஹவெவர் சந்தையின் போக்கில் அந்த லெவலையும் அந்த இலக்கையும் தாண்டி சந்தை செல்லுமானால் 24,200 புள்ளிகள் 24,200 அப்படின்ற ஒரு இலக்கை டெஸ்ட் செய்கின்ற ஒரு வாய்ப்பு சந்தைக்கு இருக்கிறது. ஸோ இது வந்து இன்றைய தினத்தோடைய க்ளோஸ் எப்படி அமையுன்றது பார்க்க வேண்டும். அதையும் தவிர்த்து இன்றைய தினத்தோட ஹைஸ் அண்ட் லோஸ் இதையும் கொஞ்சம் ட்ராக் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த இன்க்ரீசிங் ஹைஸ் அண்ட் லோஸ் வந்து கண்டினியூ ஆகி ஹையர் க்ளோஸ் கிடைச்சதுன்னா டெஃபினெட்லி அந்த இலக்கை தொடுகின்ற ஒரு வாய்ப்பு சந்தைக்கு இருக்கிறது. So you have to go with the flow for now. But expectation வந்து அது புல்லிஷ் கேண்டில் டெக்னிக்கல் சார்ட்ஸ் இருக்கிறதுனால அந்த வாய்ப்பு வந்து தற்போதைய நிலைமைக்கு ஓப்பனாக இருக்கிறது. பட் நான் ஏற்கனவே சொன்ன போல அந்த லெவலில் வந்து ரெசிஸ்டன்ஸ் பேண்ட் இருக்கிறது, அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம கவனிக்க வேண்டும். அதே போல் சப்போர்ட் லெவல் தற்போதைய நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா 23,500 23,550 புள்ளிகள்ன்றது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் பேண்டாக இருக்கிறது. ஸோ இதுதான் சந்தையின் நீக்கங்களுக்குள்ளான அந்த பேண்ட்வித் அப்படின்றத கூற முடியும்.
சார், டீட்டெயிலாக சொன்னீங்க. எஃப்ஐஐ வந்து பையர்ஸாக இருந்தாங்க. இந்த வாரம் எப்படி இருப்பாங்க? உங்க அசம்ஷன் என்ன?
தற்போதைய நிலைமைக்கு எஃப்ஐஐ பையிங் பேட்டர்னுக்கு வந்து எந்த மாற்றமும் இல்லை. பேட்டர்ன் அப்படின்னு சொல்ல போவோம்னா கடந்த 3 வர்த்தக நாட்களுக்கு வந்து அவங்க பையராக தான் இருந்திருக்காங்க. ப்ரிட்டி ஸ்ட்ராங் பையர்ஸ், 4,000 கோடி 4,500 கோடி அப்படின்ற ஒரு ஆவரேஜுக்கு வந்து அவங்க ஒரு பையிங் லெவலில் தான் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் டிஐஐ வந்து இந்த சைடில் எப்போதுமே டிஐஐ பையிங்கில் இருக்கக்கூடியவங்க, பையிங் ஐ மீன் பை சைடில் இருக்கக்கூடியவங்க தற்போதைய ஒரு 2-3 நாட்களாக செல் சைடில் இருக்கிறாங்க கேஷ் செக்மெண்ட்ல. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் லாபத்தை வந்து வெளியேற்றுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. அதே சமயத்தில் FIIs continue to remain buyers. So இந்த பேட்டர்ன் வந்து தொடர வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமானால் அஃப்கோர்ஸ் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கிறோம், இதை அடிக்கடி நம்ம சொல்லியிருக்கிறோம். வேல்யூவேஷன் வந்து அட்ராக்டிவாக இருக்குது. இது ஒரு பக்கம் ஒரு புறம் இருந்தாலும் காலாண்டு முடிவுகள் வந்து கொண்டே இருக்க வண்ணமாக இருக்கும்படி இந்த ஒரு காலகட்டத்தில் அந்த ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரவில்லை என்றால் இந்த ஒரு பையிங் பேட்டர்ன் வந்து எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும்? ரிசல்ட்டின் அடிப்படையில் நான் பேசுகிறேன், ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா buying pattern based on results வந்து தற்போதைய நிலைமைக்கு ஓகே ரொம்ப ஏர்லியாக தான் இருக்குது. ஒரு 50 கம்பெனியோட ரிசல்ட் தான் வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். So therefore okay it mix bag அப்படின்றத சொல்லலாம். பட் போகிற போக்கில் இந்த ரிசல்ட்ஸ் வந்து சிறப்பாக இன்னும் வரவில்லை என்றால் இந்த பையிங் பேட்டர்ன் வந்து சஸ்டெயின் ஆகுமா அப்படின்றத நம்ம ஒரு கேள்விக்குறியாக மாறும். இரண்டாவது அஃப்கோர்ஸ் தற்போதைய நிலைமைக்கு இந்த ட்ரம்ப் டேரிஃபின் அடிப்படையில் இந்தியா இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்கிறது மற்ற நாடுகளை விட அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் வந்து உலக மற்ற நாடுகளுக்கு எல்லாமே, உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் எல்லாமே ஒரு பாசிபிலிட்டியாக அவங்களுக்கு தெரிகிறது. அண்ட் நம்ம நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்ட அந்த தொகைகள், அந்நிய முதலீடுகள் மறுபடியும் திரும்பவும் இந்த நாட்டுக்குள் வர வேண்டும், நம்ம பங்கு சந்தைக்குள்ளாக நுழைய வேண்டும் அப்படின்றத நினைப்போமானால் இந்த காலாண்டு முடிவுகள் அதுக்கு சப்போர்ட் செய்ய வேண்டும். ஏன்னா அடுத்த 3 மாசத்துக்கு வந்து இந்த ட்ரேட் வார் ஒரு சைட் டிஸ்கஷன்ஸ் நடந்தாலுமே நமக்கு மூவிங் ஃபேக்டராக இருக்கக்கூடியது ஆன் the ground results அப்படின்றத பார்க்க போகிறது இந்த Q4 results தான். ஸோ இது கொஞ்சம் நல்ல ஆல்ரெடி எக்ஸாம் எழுதிட்டோம். இப்போ நான் பேசுறதுனால ரிசல்ட்டோ நீங்கள் நினைக்கிறதுனால ரிசல்ட் மாறப்போவதில்லை. ஆல்ரெடி எக்ஸாம் எழுதியாச்சு, அதோட மார்க் ஷீட் தான் நம்ம இப்போ டெய்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அது சிறப்பாக வந்தால் I think இந்த பையிங் பேட்டர்ன் தொடருகின்ற ஒரு வாய்ப்பு இந்த குவார்டருக்கு டெஃபினட்டாக இருக்கிறது.
சார், நேற்று காலையில நம்ம பப்ளிஷ் பண்ண வீக்லி ரவுண்ட் அப் ஷோல கூட இந்த குவார்டர்லி ரிசல்ட் வந்து இந்த முறை சரியா வரலன்னா, அடுத்த முறை சரியா வரலன்னா என்ன பண்ணணும் முதலீட்டாளர்கள் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
நம்ம நேயர்கள் தேவைப்பட்டா நேற்று ரவுண்ட் அப் ஷோல போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பார்த்துக்கலாம். Yes yes,
yes sir. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஆசியன் மார்க்கெட், அதோட ஓப்பனிங்ஸ் எல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கு சார்?
ஓகே. ஏசியன் மார்க்கெட்ஸ் ஒரு மிக்ஸ்டாக தான் இருக்கிறது. ஏன்னா ஹாங்காங், சிங்கப்பூர் இதெல்லாமே கொஞ்சம் அப்பில் இருந்தாலுமே ஜாப்பனீஸ் மார்க்கெட், அது நிக்கை 225 தற்போதைய நிலைமைக்கு ஒரு 300 புள்ளிகள் சரிவோடு தான் வர்த்தகம் நடந்து வருகின்றது. ஸோ இது வந்து ஆஃப்கோர்ஸ் அவங்களுடைய ஜாப்பனீஸ் யென் அப்படின்ற கரன்சி வந்து ஸ்ட்ராங் ஆகுகின்ற ஒரு கட்டாயத்தில் அவங்க வந்து தற்போதைய நிலைமைக்கு இருக்கிறாங்க. ஏன்னா ட்ரம்ப்போட இந்த டேரிஃப் பிரச்சனையினால அவர் எதிர்பார்த்தது என்ன, யூஎஸ் டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகும், வலுவடையும் அப்படின்ற அவர் நினைத்தாரு. ஹவவர் உலகத்துல எங்கேயும் நீங்க பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர் வந்து வீக்காக தான் இருக்கு அகேன்ஸ்ட் ஆல் கரன்சிஸ். நம்ம நாட்டோட கரன்சிக்கு எதிராக ஒரு மார்ஜினல் வீக்னஸ் ஆஃப் ஸ்ட்ரென்த்தோ, ஏன்னா நம்ம வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட் கரன்சி மெக்கானிசம்ல இருக்கிறோம். பட் மற்ற நாடுகளில் நீங்க பார்த்தீங்கன்னா 150 யூஎஸ் டாலருக்கு ஜாப்பனீஸ் என் இருந்தது. தற்போதைய நிலைமைக்கு 141 டாலருக்கு வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கு. So that's a loss of about $10 per yen, which is pretty significant. அது வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு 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 நிகழ்வாக நமக்கு தெரிஞ்சு கொள்ளும். இதே நான் ஜாப்பனீஸ் என்னன்றது ஆசிய சந்தைகள் பற்றி பேசும்போது அது சொல்ல விரும்பினேன். பட் நீங்கள் மற்ற நாட்டுகள், அது யூரோப்பியன் கரன்சிஸ் அகேன்ஸ்டாக இருந்தாலுமே யூஎஸ் டாலர் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. ஸோ ஜப்பானுக்கு முக்கியமாக அவங்களுடைய கரன்சி வந்து மிகவும் வீக்காக இருக்க வேண்டும் என்று தோன்றுகின்ற ஒரு நேஷன். எப்பவுமே அதுக்குள்ளான வேலைகளை அவங்க பார்த்து கொண்டே இருப்பாங்க. நம்மளுடைய சுய கரன்சி வந்து யூஎஸ் டாலருக்கு வீக்காக இருக்க வேண்டும், அப்போதான் எக்ஸ்போர்ட்ஸுக்கு வந்து அது அவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஏன்னா ஜப்பானுடைய பெரும்பாலும் ஏர்னிங்ஸ் வந்து இந்த எக்ஸ்போர்ட்ஸ்னால தான். யூஎஸ் is one of அவங்களுடைய largest trading partner, one of the largest trading partner. So ஒரு ஸ்ட்ராங்கர் கரன்சி இருந்தால் இவங்க நாட்டிலேருந்து செல்லுகின்ற அந்த இம்போர்ட்ஸ் வந்து ஆல்ரெடி டேரிஃப் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஸ்ட்ராங் கரன்சி இருக்கிறதுனால, அதாவது வீக்கனிங் டாலர்னால it makes it more unattractive. அதுதான் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ இந்த பிரச்சனைனால எக்கனாமிக் growth எப்படி இருக்கும், வளர்ச்சி எப்படி இருக்கும், எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் அவுட்லுக் எப்படி இருக்கும், இந்த மாதிரி கவலைகள்லாம் அந்த சந்தையில் நுழைந்திருக்கிறது என்பது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இதன் காரணியாக of course Japanese markets are presently trading down. தற்போதைய நிலைமைக்கு ஒரு சரிவோடு தான் ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது. However Hang Seng and Singapore are trading up. தற்போதைய நிலைமைக்கு மார்ஜினலி அப், பெரிய அளவில் ஒரு உயரத்தை தொடவில்லை என்றாலும் பட் மேல் நோக்கி தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது.
சார், இன்னைக்கு ஏதாவது குவார்டர்லி ரிசல்ட் வெளியாகுதா சார்? அதை கவனிக்க வேண்டிய நிறுவனத்தோட குவார்டர்லி ரிசல்ட் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
அதாவது இனிமே கார்த்தி டெய்லி வந்து அடுத்த ஒரு 30 நாள் 40 நாளுக்கு டெய்லி வந்து ரிசல்ட் வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா 4700 கம்பெனிகள் வந்து ரிசல்ட் டிக்ளேர் பண்ண வேண்டும். ஸோ டெய்லி ரிசல்ட் வரும். பட் குறிப்பிடத்தக்க பெரிய அளவில் இப்போ இன்ஃபோசிஸ் வருது, விப்ரோ வருது, இந்த மாதிரி டாப் கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் அப்படின்றது இன்றைக்கு பெரும்பாக அவ்வளோ இல்லை. மீன்ஸ் வெரி ஃபேமஸ் கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் இல்லை, பட் லிஸ்டட் கம்பெனி ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் டெஃபினட்டாக இருக்கிறது அப்படின்றது தெரிந்து கொள்ள விருப்பப்படுறவங்களுக்கு முக்கியமாக அனந்த்ராஜ், இது வந்து அனந்த்ராஜ்ன்றது ரியல் எஸ்டேட்ல இருக்கக்கூடியது ஒன்று. அதே போல் பிர்லா மணி, ஸோ என்பிஎஃப்சி செக்மெண்ட்ல உங்களுக்கு முதலீடுகள் இருந்ததுன்னா பிர்லா மணியோட ரிசல்ட் கவனிக்க வேண்டும். GNA Axles, auto sector, auto ancillaries, axle makers அப்படின்றது சொல்லலாம். So and of course we also have Tata இன்வெஸ்ட்மெண்ட்ஸோடைய results. பெரிய அளவில் முதலீட்டாளர்கள் இல்லை சந்தைக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை தருகின்ற ஒரு ரிசல்ட்டாக இது எதுவுமே அமைய போகிறதில்லை. பட் நமக்கு ஒரு டைரக்ஷன் தருகின்ற ஒரு சில ரிசல்ட்ஸ், நான் இப்போ குறிப்பிட்ட ரிசல்ட்ஸ் அனந்தராஜ், பிர்லா மணி, அதே போல் டாடா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இது எல்லாமே அந்தந்த குறிப்பிட்ட செக்டருக்கு ஒரு கைட்லைனாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இல்லை அவங்க ஸ்டாக் பட்டியலில் அவங்க போர்ட்ஃபோலியோ வந்து இந்த பங்குகள்லாம் இருந்தால் இது ட்ராக் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். பட் மற்றபடி இது இன்னைக்கு வருகின்ற எந்த ரிசல்ட்டுமே அவ்வளோ பெரிய ஒரு இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்காது அப்படின்றது என்னோட அவுட்லுக்கில் நான் தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன்.
சார், இப்போ நீங்க சொன்னீங்க லாஸ்டா அவங்கவங்க போர்ட்ஃபோலியோல இருக்கக்கூடிய பங்குகளோட குவார்டர்லி ரிசல்ட்டை கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
சார், இப்போ எந்த நாள் வருது எப்படிங்கிறத நம்ம எங்க சார் போய் பாக்குறது?
ஓகே. நீங்கள் எந்த ஒரு எக்ஸ்சேஞ்ச் வெப்சைட், எக்ஸ்சேஞ்ச் அதாவது நம்ம ஒரு முதலீட்டாளராக இருந்தாலும் சரி, ட்ரேடராக இருந்தாலும் சரி, நம்ம அடிக்கடி நேரத்துக்கு நேரம் விசிட் பண்ண வேண்டிய ஒரு வெப்சைட் அப்படின்றத பார்க்க போனால் அது எக்ஸ்சேஞ்சோட வெப்சைட் தான். அது NSE India, NSE.com அல்லது BSEindia.com, இது ரெண்டுமே both have the same details on the results. So results சார்ந்த அனைத்து இன்ஃபர்மேஷனுமே அந்த வெப்சைட்ல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் அவங்களுடைய கேலண்டரே அங்கே இருக்கு. அதாவது இந்த எந்தெந்த நாளைக்கு எந்தெந்த கம்பெனியோட ரிசல்ட் வருகின்றது, அனௌன்ஸ் பண்ண போறாங்க, தற்போதைய நிலைக்கு யார் யார் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த நிறுவனங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அந்த டேட்டாவும் அதில் இருக்கு. கம்பேரிசனும் கொடுப்பாங்க. You can also look at peer comparison. Peer கம்பேரிசன்னா இப்போ இன்ஃபோசிஸோட ரிசல்ட் நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது அதோட பியர் கம்பேரிசன் கூட சக அந்த செக்டர்ல இருக்கக்கூடிய சக கம்பெனியோடைய மற்ற சக கம்பெனியோட ரிசல்ட்ஸ் வந்து எப்படி இருக்கு. அப்போ இப்போ தற்போதைய நிலைமைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா விப்ரோவோட ரிசல்ட் அது கம்பேரிசன் இருக்கும், டிசிஎஸோட ரிசல்ட் ஆல்ரெடி வந்திருக்கு, அதோட கம்பேரிசன் இருக்கும். So that is something that you can do. So இந்த டேட்டா எல்லாமே ஃப்ரீலி அவைலபிள். பட் நிறைய பேர் வந்து எக்ஸ்சேஞ்ச் வெப்சைட்டுக்கு போகிறதுக்கே பயப்படுவாங்க, இல்லை போகவே மாட்டாங்க. அவங்க உலகத்தில் இருக்க எல்லா வெப்சைட்டும் போவாங்க, பட் எக்ஸ்சேஞ்ச் வெப்சைட்டுக்கும் போகவே மாட்டாங்க. And that I think is the biggest mistake. So முதலீட்டாளராக இந்த நிகழ்ச்சி நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த டேட்டா மட்டும் இல்லை. இப்போ கார்த்திக் கேட்டது ரிசல்ட்டை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டும்னா எங்கே போக வேண்டும், நீங்கள் வந்து வெப்சைட், இந்த எக்ஸ்சேஞ்ச் வெப்சைட்டுக்கு போகலாம். இதை தவிர்த்து மார்க்கெட் சார்ந்த நிறைய விஷயங்கள், இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், சார்ட்டிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே ஃப்ரீ ரிசோர்ஸஸாக வந்து அந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்கன்றதை நீங்கள் அஃப்கோர்ஸ் நீங்கள் அங்கே போய் ட்ரேடிங் கால்ஸ் வரலன்னு போய் எதிர்பார்க்கக்கூடாது. எக்ஸ்சேஞ்ச் வந்து ட்ரேடிங் கால் தரமாட்டாங்க. பட் ஹவவர் மற்ற கால்ஸை தவிர மீதி இருக்கக்கூடிய மார்க்கெட் இன்ஃபர்மேஷன் அனைத்துமே ரெண்டு வெப்சைட்ல, அது nsc.com, bseindia.com வெப்சைட்ல ஃப்ரீலி அவைலபிள் ரிசோர்ஸாக நமக்கு இருக்கிறது. அது பயன்படுத்தி கொள்ளலாம். தெரிஞ்சுக்க வேண்டியவங்களுக்கு அது பயன்படுத்தி கொள்ளலாம் என்றது வலியுறுத்த விரும்புகிறேன் கார்த்திக்.
சூப்பர் சார், நீங்க கம்பேரிசன்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப கம்பேர் பண்ணி பாக்குறதுக்கெல்லாம் முதலீட்டாளர்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம். பட் அவங்க நிறைய பேர் இப்போ கார்த்தி நீ கேட்ட கேள்வி ரொம்ப ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது, அது வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்கது. பட் நான் திருப்பியும் சொல்கிறேன், அவங்க வந்து நான் எந்த வெப்சைட்டு இந்த மாதிரி, அதாவது இந்த ஆல்டர்னேட் வெப்சைட்ஸ், இந்த ஃபினான்ஷியல் டேட்டா கொடுக்கக்கூடிய நிறைய வெப்சைட்ஸ் வந்து இப்போ இந்தியாவில் இருக்குது. கூகுள் பண்ணி பார்த்தாலே எல்லாரும் அங்கே தான் போவாங்க. ஒழிய எக்ஸ்சேஞ்ச் வெப்சைட்டுக்கு போகிற மக்களை வந்து நம்ம கைவிரல்ல எண்ணி விட்டுடலாம், அவ்வளோ பேர் தான் இருப்பாங்க. ஏன்னா நிறைய அங்கே போகவே மாட்டாங்க.
ஓகே ஓகே.
பட் இந்த நிகழ்ச்சி மூலமாக நல்ல வேளை நீங்கள் கேட்டீங்க, அது வலியுறுத்த விரும்புகிற, தயவு செஞ்சு அந்த எக்ஸ்சேஞ்ச் வெப்சைட்டை யூஸ் பண்ணுங்க.
நம்ம வந்து ஒரு நாள் கவனிக்கக்கூடிய பங்குகளை பத்தி நம்ம பேசிக்கிட்டே வரோம்.
ஆமாம்,
இன்னைக்கு முதலீட்டாளர்கள் ட்ரேடர்ஸ் கவனிக்கக்கூடிய பங்குகளா என்ன நீங்க சொல்ல வரீங்க?
ஹை டெலிவரி ட்ரேட்ஸ். கார்த்தி, நீங்கள் கேட்ட கேள்விக்கான இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் எதுன்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஸோ வியாழன் அன்று இருக்கக்கூடிய டேட்டா வைத்து தான் இன்றைய டேட்டாக்கு நம்ம ஒரு ஃபீட், ஒரு பாட்டம் லைன் ஃபீடாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம். ஸோ ஹை டெலிவரி, ரிமெம்பர், இது வந்து வியாழன் அன்று சந்தை வந்து மிகவும் வெரி ஸ்ட்ராங், வலுவாக ஒரு அப் மூவ் நிகழ்ந்ததை நம்ம கவனித்தோம். ஸோ ஹை டெலிவரி ட்ரேட்ஸில் கொஞ்சம் லிஸ்ட் பெருசாக இருக்கலாம். பட் அன்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய high delivery trades which will help us. High டெலிவரினா delivery எடுத்திருக்காங்க. That means இதோடைய விலை ஏற்றம் வந்து நடக்க இருக்கிறது, இல்லை அதோடைய விலை வந்து கூடும், இல்லை சிறந்த ரிசல்ட் வர இருக்கிறது அப்படின்ற எதிர்பார்ப்பில் ஹை டெலிவரி எடுத்திருக்காங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். So high delivery trade signify that. So அப்படி நீங்கள் பார்க்க போகும்போனால் ITC, Apollo hospital, I'm sorry, ITC, ICICI general insurance, Torrent pharma, Petronet, Divi's lab, Apollo hospital, இது எல்லாமே ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் வந்து வியாழன் அன்று வந்திருக்கு. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆல்ரெடி அது எதனால ஹை டெலிவரி நம்ம கூறினா அது என்ன அர்த்தம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே போல் long build up of stocks. Long build up of ஸ்டாக்ஸ்னா எஃப்என்டோவில் இருக்கக்கூடிய பங்குகளுடைய அடிப்படை எஃப்என்டோ ட்ரேடிங்கின் அடிப்படையில் கேஷ் செக்மெண்ட்டுக்கான இம்ப்ளிகேஷன் என்ன? ஸோ லாங் பில்டப் வந்து எஃப்என்டோவில் நடக்கும்பொழுது it is possible that stock price underlying அசெட்டோடைய விலை ஏற்றத்தின் காரணமாக தான் அங்கே லாங் பில்டப் நடக்குது அப்படின்றத ஒரு ரிலேஷனல் ஃபேக்டராக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ எகெயின் அது வந்து ஒரு இண்டிகேட்டராக வைத்து Hindustan zinc, ஹட்கோ, DMart, Apollo tyre, Oberoi realty, SBI life, HDFC AMC. Of course HDFC AMC பற்றி நான் குறிப்பிட வேண்டும். ஏன்னா ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியோட ரிசல்ட் வந்து கொஞ்சம் சிறப்பாக வந்திருக்கு அப்படின்றத நான் தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். இன்ஃபோசிஸ் ரிசல்ட், ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி இது எல்லாமே தேர்ஸ்டே ஃப்ரைடே போல் தேர்ஸ்டே போல் வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்ஸ். ஸோ அதில் பார்க்க போனால் இன்ஃபோசிஸ் அவ்வளோ சிறந்த ரிசல்ட் கொடுக்கவில்லை. But HDFC AMC I think ரொம்ப பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. So that is possibly the reason இங்கே வந்து லாங் பில்டப்பில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஷார்ட் பில்டப், அதாவது இதே லாங் பில்டப்புக்கு நேர் மாறாக ஷார்ட் சைட் பொசிஷன்ஸ் பில்ட் ஆகக்கூடிய, அதாவது செல்லிங் பொசிஷன்ஸ் எஃப்என்டோ செக்மெண்ட்ல பில்ட் ஆகக்கூடிய ஒரு சில பங்குகள் Wipro, Inox wind, Divi's lab, Tata Elxsi, Dabur, Tata chemicals, இது எல்லாமே வந்து ஷார்ட் பில்டப் நடந்திருக்கிறது வியாழன் அன்று. ஸோ அதோட தொடர்ச்சியாக இன்றைய தினம் அந்த குறிப்பிட்ட பங்குகளுக்கு வந்து இவ்வாறு ஆக்ஷன் இருக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்ம வந்து இந்த டேட்டா மூலமா தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். கார்த்தி.
சூப்பர் சார், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. இன்னொன்று, அந்த வெப்சைட் எல்லாம் நீங்க கவனமா செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, முதலீட்டாளருக்கு advice கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir. நாளைக்கு ஓப்பனிங் பெல்ஸ் எல்லாம் சந்திப்போம் sir. Thank you.
Thank you Karthi. Bye.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.